உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பு தோழர்களே, தொடர்ச்சியாக அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களை பற்றி வலைத்தளங்களிலே பலரும் பலவிதமான செய்திகளை பதிவிடுகிறார்கள். பழனி பாபா அவர்கள் மரணித்து இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அவரோடு பழகியவர்கள், அவரை பின்தொடர்ந்தவர்கள், அவரை நேருக்கு நேர் சந்தித்தவர்கள் வரலாற்று செய்திகளை சொன்னால் அது சரியானதாக இருக்கும். ஆனால் அவர் என்ன நோக்கத்திற்காக ஒரு பெரும் படையை இந்த சமூகத்தில் திரட்டினாரோ, என்ன செய்தியை சொன்னாரோ அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு அவரை வெறும் ஒரு புரட்சிகர பேச்சாளராக, ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்தவராக மட்டுமே தூக்கி நிறுத்துகிற போக்கு என்பது தமிழகத்தின் அரசியல் களத்திலே இன்றைக்கு இருக்கிறது. எனவே அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களோடு நெருக்கமாக பழகியவன் என்கிற முறையிலேயும், அவரை ஏற்றுக்கொண்டவன் என்கிற முறையிலேயும், அவரோடு சேர்ந்து அவருக்கான அரசியலை முன்னெடுத்தவன் என்கிற முறையிலேயும் என்ன நடந்தது, பாபா என்ன நினைத்தார், எதை சொல்ல விரும்பினார், எதை நோக்கி நகர்த்தினார் என்பதையெல்லாம் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இல்லை என்றால் நாளைக்கு பாபா அவர்கள் எதை சிந்தித்தாரோ, எதை நோக்கி தன்னுடைய அரசியலை நகர்த்தினாரோ அதையெல்லாம் விட்டுவிட்டு அவரை பற்றி தேவையற்ற செய்திகளை மட்டுமே ஊதி பெருக்குகிற கூட்டம் தமிழ்நாட்டிலே வந்துவிடும். நான் எல்லாவற்றையும் பேசலாம் என்று நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட முகநூலிலே ஒரு இருபது பகுதிகளாவது வரும் என்று நான் நினைக்கிறேன். வார வாரம் கூட அப்படி செய்திகளை வெளியிடலாம். பழனி பாபாவோடு பழகியவர்கள், அவருக்கு வழக்கு நடத்தியவர்கள், அவரை ஆதரித்தவர்கள், அவர் காலத்திலே அவரை எதிர்த்தவர்கள், அவரை அநீதியாக பேசியவர்கள், இவற்றை எல்லாம் பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதேபோல் பழனி பாபாவுக்கு வாரிசுகள் இருக்கிறார்களா? அவருடைய குடும்பம் எத்தகையது? சகோதரர்கள் யார்? வளர்ப்பு மகள் என்று பலரும் சொல்லுகிறார்களே, பல்வேறு விதமாக சொல்லுகிறார்களே, இதெல்லாம் உண்மையா? அவர் இருந்த காலத்திலே அவரை ஒழித்து கட்டுவதற்கு கடுமையான முயற்சி எடுத்தவர்கள் யார் என்பதை பற்றியெல்லாம் உங்களோடு மிக விரிவாக விவாதிக்க இருக்கிறேன். விவாதிக்க இருக்கிறேன் என்பதை தாண்டி என்னுடைய கருத்துக்களை சொல்ல இருக்கிறேன். அதுவே பின்னாட்களிலே ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காத்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம்.